கன்னியாகுமரியில் வட்டக்கோட்டை போகக்கூடிய வழியில் வாவைபதின்ட்டு ஒரு ஐயா கோயில் இருக்குதுங்க. நல்லா ஃபேமஸான கோயில். அங்கே போகிறதுக்கு முன்னால் கடலில் குளிச்சுக்கிட்டோ இல்லாட்டா கால் நனைச்சிக்கிட்டோ தான் போவாங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு கால் நனைக்கிறதுக்கு வந்தோம். அப்போ சாக்கில் வந்து கடல் பாசி எடுத்துகிட்டு இருந்தாங்க. எதுக்குன்னு கேட்டதுக்கு இது மருத்துவ குணம் உள்ளது அப்படின்னு சொன்னாங்க. வந்து யாரோ வந்து கலெக்ட் பண்ணிட்டு போவதாகவும் சொன்னாங்க. இதுதான் வாவைப்பதி கோயில். இங்கே வந்து வடக்கு வாசல் தெற்கு வாசல்ன்ட்டு இருக்குது. இங்கே நல்லா கூட்டமாக இருக்குங்கிறதுனால நாங்கள் வந்து நார்மலான ஒரு நாள் தான் வந்தோம். நல்ல நாளைகள்லாம் வந்தாக்கி இங்கே எல்லாம் பைக்கும் காருமாக தான் இருக்கும். இப்போ வந்து கூட்டம் இல்லாததுனால கொஞ்சம் தான் நிற்கிது. கடலில் குளிச்சுட்டு வந்து இந்த கோயிலுக்கு முன்னால் ஒரு கிணறு உண்டு. அந்த கிணறுலையும் தண்ணி இறைச்சி குளிப்பாங்க. குளிச்சுட்டு தான் இந்த கோயிலை சுற்றி கும்பிடுவாங்க. 5 டைம்ஸு கும்பிடும்போது ஐயா சிவ சிவ அரகரா அரகரான்னு சொல்லி கும்பிடணும். இது வந்து தெற்கு வாசல் ஐயா தரிசனம். உடம்புல குறை உள்ளவங்க தேங்காயை சுற்றி அந்த கோயிலுக்கு முன்னால் கொண்டு வைப்பாங்க. இது வந்து வடக்கு வாசல் ஐயா தரிசனம். இந்த ஐயா கோயிலுக்கு வந்து நினச்சது நடக்குங்கிறதுனால எல்லாருமே வருவாங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்கே வந்து ஏடு வாசிப்பு நடக்கும். மக்கள் அதிகமாக வராங்க. குழந்தைங்க கூட ஏடு வாசிக்கும்போது அதை பின்தொடர்ந்து அவங்களும் சொல்லுவாங்க. நாங்கள்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே ஃபேமிலியோட இந்த வாவைப்பதி சாமி தோப்பு இந்த ஐயா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவோம். அது ஒரு மன நிம்மதி தான். ஏடு வாசிப்பு முடிஞ்சதும் ஐயாவை சுற்றி கும்பிடுவாங்க எல்லாரும். உடம்புல எதுவும் குறை இருக்கக்கூடியவங்க இந்த ஐயா கோயிலுக்கு மேலே ஒரு மரம் பெருசாக நிற்கிது. அதில் உள்ள இலைகளை பறித்து அரைச்சி உடம்பெல்லாம் பூசுவாங்க. அப்போ சரியாகும். எந்த நோய் இருந்தாலும் அது சரியாயிரும். சாமி தரிசனம் முடிஞ்சதும் அன்னதானம் கொடுப்பாங்க. அது ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நடக்கும். இதில் வந்து வெண்பொங்கல் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு சாம்பார் சாதம் கொடுப்பாங்க. அதுக்கு கூடவே ஊறுகாவும் கொடுப்பாங்க. முடிஞ்சால் நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பெற்று செல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.